வணக்கங்க. ஏன்னா நம்ம என்ன தொக்கு செஞ்சிருக்கிறோம்னா மா இஞ்சி தொக்கு செஞ்சிருக்கோம். நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. 3 கிலோ ஆர்டர் கொடுத்தாங்க, செஞ்சுட்டோம். போன வாரம் நம்மளுக்கு தக்காளி தொக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் தக்காளி தொக்கு செஞ்சுட்டோம். கேட்டா நாங்க ஃப்ரெஷ்ஷா செஞ்சு கொடுக்குறோம். கேட்ட நாள்ல இருந்து ஒரு 2-3 நாள் நாங்க டைம் வாங்கிக்கிறோம். எதுவுமே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது இல்ல. கேட்டாங்கன்னா உடனே நாங்க ரெடி பண்ணி நாங்க ஃப்ரெஷ்ஷாவே கொடுத்துறோம். உங்களுக்கும் வேணும்னா என்ன தொக்கு வேணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க, ஃப்ரெஷ்ஷா உங்களுக்கு நாங்க செஞ்சு கொடுத்துருவோம். நீங்க இந்த நம்பருக்கு whatsapp பண்ணுங்க. இதுல என்னென்ன தொக்குன்னா தக்காளி தொக்கு, பூண்டு தொக்கு, மா இஞ்சி தொக்கு, மாடு ஊறுகாவும் செஞ்சு தரோம். இது எல்லாமே எங்ககிட்ட இருக்குங்க. மசாலா ஐட்டமும் செஞ்சுட்டு இருக்கோம். சாத பொடி வகையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல போனீங்கன்னாக்கா எல்லாம் நாங்க என்னென்ன கொடுக்குறோம், என்னென்ன மசாலா ஐட்டம் இருக்கு, என்ன சாத பொடி இருக்கு, இட்லி பொடி இருக்கு, பூண்டு பருப்பு பொடி இருக்கு, அதெல்லாமே நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க அங்க பாத்துட்டு கூட எங்களுக்கு நீங்க whatsapp பண்ணுங்க. மா இஞ்சி பொறுத்தவரையிலுங்க நம்ம செக்கெண்ணெய் ஊத்தி தாங்க. இந்த மா இஞ்சி என்ன உடம்புக்கு நல்லது, நம்ம ஏன் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நெஞ்சு எரிச்சல் உள்ளவங்க சாப்பிடலாம், வயிறு உப்புசம் இருக்கிறவங்க சாப்பிடலாம், கல்லீரல் சரியில்லைங்கிறவங்க சாப்பிடலாம். இதை வந்து சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம், இட்லிக்கு வச்சுக்கலாம், தோசைக்கு வச்சுக்கலாம். காரசாரமா நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. நன்றிங்க.